சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேது வந்து அவங்க தமிழ்கிட்ட சொல்கிறாங்க, தமிழ் உன்னை பார்க்குறதுக்காக வந்து ப்ரெஸ்காரங்க எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவும், அப்போ சிபி வந்து இப்போ அதெல்லாம் ஒன்று வேண்டாம், அவங்களெல்லாம் போக சொல்லிடு அப்படிங்கிறாங்க. உடனே தமிழ் வந்து வேண்டாம் வேண்டாம், அவங்க போக வேண்டாம், அவங்க இருக்கட்டும், நான் வாரேன் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ பாரு நீ போனேன்னா இப்போ அவங்க தேவையில்லாத கேள்விலாம் கேட்பாங்க, இதனால நம்ம கம்பெனிக்கு தான் பெருத்த அவமானமாக இருக்கும், இப்போ நீ என்ன பதில சொல்ல போற அப்படிங்கும்போது அப்போ தமிழ் வந்து சொல்கிறாங்க, நான் எந்த தப்புமே பண்ணலை, அப்படி இருக்கும்போது நான் எதுக்காக பயப்படணும், ஒன்றும் பயப்படாமல் வாங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ சிபி வந்து குழப்பத்தோடு இருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு சம்யுக்தாவும் வெண்பாவும் பார்க்குறாங்க. இவ அப்போ வந்து பிரஸ்காரங்க கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க போகிறாங்க, இதனால இவ வந்து இப்போ திணற போறா, இதை பார்த்துக்கிட்டு ஜானு அம்மா வந்து இன்னும் டென்ஷன் ஆக போறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் வரவும் அடுத்ததான் வந்து ஜானு வராங்க. அப்போ சிபி கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சிபி எல்லாரும் பிரஸ்காரங்களாம் வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே சிபியும் ஆமாம் ஜானுமா அவங்க வந்துட்டாங்க, நானும் வந்து தமிழ் வந்து இப்போ சந்திக்க வேண்டாம்னு சொல்லிட்டேன், ஆனால் தமிழ் வந்து பிரஸ்காரங்களை சந்திக்கிறதுக்காக போயிருக்கிறா, இப்போ என்ன நடக்க போதோ தெரியல, ஆக மொத்தத்தில் இவளால் நம்மளுக்கு ரொம்ப கெட்ட பேர் தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வெண்பா வந்து இதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது வரதுக்காக தானே நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா குறிஞ்சிநாதனை தான் காட்டுறாங்க. அப்போ ஜானுவை பற்றி அவங்க கணேஷ்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஜானு வந்து பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தையே வந்து கெட்டி ஆண்டுகிட்டு இருந்தாங்க, ஆனால் இப்போ எல்லாமே வந்து அவ்வளோதான், ஒரு பெரிய பிளாக் மார்க்காகவே வந்துருச்சுது, அதுவும் தமிழ் தான் தனக்கு அடுத்ததாக இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்களா, தமிழ் வச்சே நம்ம வந்து எல்லா கதையும் நம்ம முடிச்சாச்சுது, இதோட அவ்வளோதான், தமிழோட கதை முடிஞ்சு போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ கணேஷ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என் பொண்ணு போனதுமே அவள் வேலையை ஆரம்பிச்சிட்டா, ஆனால் அவள் இந்த அளவுக்கு வந்து உடனடியாக எல்லா வேலையும் பார்ப்பான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, எப்படியோ போன உடனேயே வந்து தமிழை ஆபீஸ் விட்டு போகிற மாதிரிக்கு ஒரு வேலையை பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு கணேசு குறிஞ்சிநாதர் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு பேசிட்டு இருக்கவும் இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து அவங்க வந்து பதில் சொல்ல போகிறாங்க ப்ரெஸ்காரங்க கிட்ட, என்ன நடக்குன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவங்க டிவியில் வந்து அவங்க போட்டு பார்த்துட்டு இருக்கும்போது உடனே ஜானு சிபி தமிழ்னு எல்லாருமே வந்துருந்தாங்க. அப்போ ஜானு கிட்ட வந்து அவங்க ப்ரெஸ்காரங்க கேள்விக்கு மேலே கேள்வியாக கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானு வந்து அவங்க தமிழை பார்த்துட்டு இருக்கவும் உடனே ஜானு பதில் சொல்கிறதுக்காக வரும்போது அப்போ தமிழ் வந்து கொஞ்சம் இருங்கம்மான்னு சொல்லிக்கிட்டு அவங்க பதில் சொல்கிறதுக்காக போகிறாங்க. என்ன சொல்ல போகிறா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவளோட காத்துட்டு இருக்கும்போது அப்போ தமிழ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்கள் ரெசிபி எதுவுமே லீக் அவுட் ஆகலை அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, இந்த பாருங்க எல்லாமே லீக் ஆகி போச்சுதுல, இதுக்கு மேலே என்ன லீக் ஆகலன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்க. ஓ அது எல்லாமே வந்து டூப்ளிகேட்டு தான், ஒரிஜினல் மெனு கார்டு என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே எல்லாருக்கும் வந்து அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ என்ன சொல்றீங்கன்னு கேட்கும்போது உடனே பார்த்தோம்னா தமிழ் வந்து அவங்க உண்மையான ஒரு டைரியை அவங்க ஒழிச்சு வச்சிருக்கிறாங்க போலுக்கு, அதில் தான் வந்து உண்மையான ரெசிபியை பற்றி அவங்க எழுதி வச்சிருக்கிறாங்க, அது என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதை காட்டவும் இதை வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. சம்யுக்தா வெண்பா எல்லாரும் அதிர்ச்சி அடையவும் அப்போ சிபிக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ தமிழ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஏதோ எங்கள் ஆஃபீஸில் வந்து யாரோ ஒருத்தவங்க தப்பு பண்ணியிருக்கிறாங்க, அதுக்காக ஒட்டு மொத்த இதையும் வந்து பண்ணிட்டு இருக்காதீங்க. நாங்கள் எழுதி போய் வச்ச ரெசிபி வந்து இந்த இருக்குது, இந்த தான் உண்மையான டைரியாக்கும், அது வந்து போலியான டைரி, அது யார் இந்த மாதிரிக்கு பண்ணுனாங்கன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாத்தையும் ஆதாரமாக வந்து அவங்க காட்டவும் இதை பார்த்ததுமே ப்ரெஸ்காரங்க எல்லாருமே வந்து அப்படியே வந்து ஆஃப் ஆகிருந்தாங்க. அதே மாதிரிக்கு பார்த்தோம்னா ஜானுக்கு ஒன்றும் புரியலை. அப்போ தமிழ் வந்து சொல்கிறாங்க, ஏதோ ஒரு தப்பு நடந்து போச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சரி நீங்கள்லாம் வந்து கிளம்புங்க அப்படிங்கவும் அப்போ ப்ரெஸ்காரங்க எல்லாருமே வந்து ஜானு மேலே எந்த தப்புமே, அதாவது அவங்க வந்து எதுவுமே லீக் அவுட் ஆகலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க எதுவுமே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிருந்தாங்க. அப்புறம் போனதுக்கப்புறமா தமிழ் வந்து அவங்க ஜானுவை பார்க்கும்போது உடனே ஜானு வந்து தமிழை பார்க்குறாங்க. என்ன தமிழ் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே, ஜானுமா எனக்கு வந்து அதாவது அந்த பீரோவில் வைக்கும்போது எனக்கு சந்தேகம் வந்துச்சுது. ஏன்னா கண்டிப்பாக வந்து இதை எப்படியாவது வந்து குறிஞ்சிநாதன் ஆள் ஏதாவது ஒரு ஆள் மூலியமாக இந்த மாதிரிக்கு பண்ணுவான்னு சொல்லிட்டு எனக்கு சந்தேகம் வந்தது. அதனால தான் வைக்கிற மாதிரிக்கு வச்சுக்கிட்டு நான் வந்து வேற மாற்றி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் நினச்ச மாதிரிக்கே அது கரெக்டாகவும் நடந்துருச்சுது. குறிஞ்சிநாதன் தான் யாரோ ஒரு ஆளை வந்து அனுப்பி இந்த மாதிரிலாம் அவன் பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லவும் இப்படி எல்லாத்தையும் எடுத்து சொல்லவும் இதை கேட்டதுமே சம்யுக்தாவும் அவங்க வெண்பாவுக்கும் ஒன்றுமே புரியலை. தமிழ் வந்து இந்த அளவுக்கு புத்திசாலித்தனமாக இருப்பான்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையேன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ குறிஞ்சிநாதும் கணேசும் வந்து அவங்களும் வந்து பிரஸ்காரங்க கிட்ட தமிழ் இந்த மாதிரி சொன்னதப்ப கேட்டுட்டு அவங்களுக்கும் வந்து ஒன்றுமே புரியலை. இந்த தமிழ் இந்த அளவுக்கு போவான்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே, கடைசியில் நம்ம எல்லாத்தையும் முட்டாள் ஆக்கிட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு குறிஞ்சிநாதன் வந்து பயங்கரமாக டென்ஷனாயோட இருக்கிறாங்க. அப்போ கணேசன் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவ இப்படிலாம் பண்ணுவான்னு சொல்லி கொஞ்சம் கூட நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே. ஜானுமா வந்து அவளை எப்படியாவது கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவாங்கன்னு சொல்லிலாம் நம்ம நினைச்சோம். ஆனால் கடைசியில் என்னன்னா தமிழ் இந்த மாதிரிக்கு ஒரு ட்விஸ்ட் கொடுப்பான்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கவே இல்லைன்னு சொல்லி பேசிட்டு இருக்கவும் அப்போ உடனே ஜானு பார்த்தோம்னா தமிழை அப்படி கெட்டி பிடிச்சிக்கிட்டு அவங்க வந்து தன்னுடைய அன்பை வந்து தெரிவிக்கிறாங்க. தமிழ் என்னை மன்னிச்சிரு தமிழ் அப்படிங்கும்போது, என்ன ஜானுமா என்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா நான் கூட கொஞ்ச நேரத்துல வந்து உன்னை பத்தி தப்பா நினைச்சிட்டு அப்படிங்கவும் அப்போ ஆபீஸ்ல உள்ள அவ்வளோருமே வந்து தமிழை வந்து அவங்க வந்து கிளாப் பண்ணி அவங்க தன்னுடைய அன்பை வந்து தெரிவிக்கிறாங்க. உண்மையிலேயே தமிழ் இந்த மாதிரிக்கு புத்திசாலித்தனமான ஒரு ஆளை தான் வந்து ஜானுமா கரெக்டான ஆளா தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாரும் வந்து தமிழை பாராட்டிக்கிட்டு போகவும் இதை பார்த்ததுமே சம்யுக்தாவும் வெண்பாவும் எரிச்சலோட இறக்குறாங்க. ஐயோ நம்ம நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணு ஆகி போச்சுதே, இதை கொடுத்துட்டோம்னா கண்டிப்பா ஜானு அம்மாவோட கோபத்துக்கு ஆளாவா, இவளை இந்த கம்பெனியை விட்டு நம்ம வந்து வெளியே துரத்தி விட்டுலான்னு சொல்லிட்டு நம்ம ஒரு திட்டம் போட்டோம்னா, ஆனால் இவ நம்மளுக்கு மேலே ஒரு திட்டம் போட்டு வச்சிருக்கிறா, இவளை லேஸ்லாம் வந்து இவளை வந்து இங்கேருந்து விரட்டி அடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் அப்படியே திணறிக்கிட்டு போகவும் அப்போ அடுத்ததான் வந்து சிபியை தான் காட்டுறாங்க. அப்போ சிபி வந்து என்ன இருந்தாலும் சரிதான், தமிழ் வந்து கரெக்டான ஒரு வேலையை தான் செஞ்சிருக்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிபியும் வந்து சந்தோஷத்தோட போகிறாங்க. அப்போ வந்து ஜானு வந்து தமிழை பற்றி சொல்கிறாங்க. தமிழ் உண்மையிலே வந்து உன்னை நினச்சி நான் ரொம்பவே பெருமைப்படுறமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து தமிழ் சொல்கிறாங்க, என்ன ஜானுமா எதுக்காக இப்படி எமோஷனல் ஆகுறீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, அப்புறம் இன்னைக்கு எவ்வளோ பெரிய விஷயம் நடக்க பார்த்துச்சுது, ஆனால் எல்லா விஷயத்துலேருந்து நீ வந்து இந்த மாதிரிக்கு நம்மளுடைய சீக்கிரட்டை வந்து நீ காப்பாற்றிட்ட அப்படின்னு சொல்லும் போது, ஆனால் யாரை இதை பண்ணுனாங்கன்னு சொல்லிட்டு கையங்குளமாக கண்டுபிடிக்கணும், குறிஞ்சிநாதன் கிட்ட யார் இங்கேருந்து இந்த டைரி எடுத்து கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்ச தீரணும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.